Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, புரட்டாசி மாத ராசி பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசி பலன். புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுகிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது. ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க. பெருமாள் கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடைபெற இருக்கிறது. அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது. ஆகக்கூடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது, ஏகாதசி திதி பெருமாளுக்குரியது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது. அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தர்கள் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும் பொழுது குரு மிதுனத்தில் இருக்கிறார், கடகத்திலே சுக்கிரன், சிம்மத்திலே புதன் கேது, கன்னியிலே சூரியன், துலாத்திலே செவ்வாய், கும்பத்திலே சனி ராகு. இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதுனத்திலிருந்து அதிசார பெயர்ச்சியாக கடகத்துக்கு மாறுகிறார். அதே போன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகிறார். கன்னியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே அப்படிதான், பொதுவான பலன்தான் இது. அதன் பிறகு காவல்துறை, இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை, அவருடைய அவர்கள் மீது வம்பு வழக்குகள், அவர்கள் மீது குற்றம் குறைகள், இது மாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது. நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டது. அதெல்லாமே இப்போ விலகிடும். இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும்.
நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது. அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார். அவர் அங்கே உச்சம் பெறுகிறார். உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார். அவருக்கு அந்த கடகராசியில் வரும்போது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது. அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும். எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள். சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள், தொண்டு நிறுவனம் நடத்துபவர்கள், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள், மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள். அவர்களுடைய காரியங்கள் சிறப்புற அமையும், பேர் புகழ் விளங்கும். சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள். கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். இப்போலாம் அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் வருது இல்லையா ஆசிரியர் மீதே. ஆசிரியர்கள் மாணவர்கள், ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது, இது மாதிரி பெண் ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது, அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது, இப்படிலாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம். அதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்திலிருந்தே விலகிவிடும். நல்லொழுக்கம் ஏற்படும். மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும். எல்லோருக்குமே அமையும். எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கிரன் எது எதுக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு, மனை, வாகனம், சொத்து, சுகம், தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல், ஆணாந்தாலும் பெண்ணாந்தாலும் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும். சினிமா சார்ந்த முன் வகையில் முன்னேற்றம் ஏற்படும். சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள். இதெல்லாமே நடக்கும். இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா, அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும். புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். புரட்டாசி மாதத்தில் இதெல்லாமே நடக்கும். இந்த மூன்று பயிற்சிகளுமே நல்லதாக இருக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன், அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள். நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்தொருமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள். இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போகுது. காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா, அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும். அவருடைய குணம் சார்ந்த, அவருடைய இயல்பான, அவருடைய ஆற்றல் பெற்ற, அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன். அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது. எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம். கடக ராசிக்காரர்கள் அன்பானவர்கள், பண்பானவர்கள், அனைவரையும் நேசிக்கக்கூடியவர்கள், சில நேரங்களில் பிடிவாதம் உடையவர்கள், முயற்சியால் ஜெயம் அடையக்கூடியவர்கள், திறமை பெற்றவர்கள், தெய்வ சக்தி நிறைந்தவர்கள், பெண்களை மிகவும் விரும்புபவர்கள் ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தால் ஆண்களை விரும்புபவர்கள், தாய்ப்பாசம் போன்ற ஒரு பாசத்தை கொண்டவர்கள், அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் கடகராசிக்காரர். அந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்களை வைத்து என்னென்ன பலன்கள் ஏற்படும், அவர்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம், தான தர்மங்கள், இதை பற்றி தான் இப்போ இந்த பதிவில் விரி விரிவாக சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு பலனடைன்னு சொல்லிட்டு, கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து வந்த விரய குரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசார குரு பயிற்சியால் உங்கள் ராசிக்கு வந்து சேர்றார். இந்த புரட்டாசி மாத முடிவில் வந்து சேர்றார். இப்போ ஜென்ம குருவாக இருக்கிறார். அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் இருந்த புதன், இரண்டாம் இடத்தில் இருந்த புதன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு புதனும் செவ்வாயும் மாறுகிறார்கள். சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு. இப்படிப்பட்ட பயிற்சிகள் ஆகிறது. இதனால் என்னென்ன பலன்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதனால் வரைக்கும் விரய குருவாக இருந்து நிறைய விரயங்கள், நிறைய செலவுகள், நிறைய நஷ்டங்கள் கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும் இது நாள் வரைக்கும். நான் இப்போ ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன், பார்த்துங்க, செக் பண்ணிங்க.
வீட்டில் பழைய டியூப்லைட் இருந்தால் போயிருக்கும், பழைய பொருட்கள்லாம் உடஞ்சி போயிடும், பழைய பாத்திரங்கள் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும், மின் சாதன பொருட்கள் எல்லாமே புதுசு புதுசாக வாங்கியிருப்பீங்க, செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும், எல்லாமே நடந்திருக்கும். கண்டிப்பாக பொருட்கள் நிறைய தொலைந்து போகும், அதுவும் நடந்திருக்கும். ஒரு பொருள் தொலைஞ்சிச்சுன்னா அந்த பொருள் திருப்பி வாங்கணும் இல்லையா, அது தேவையான பொருள் தான். அப்போ கண்டிப்பாக வாங்கும்போது அதுக்குண்டான செலவு பண்ணி தானே ஆகணும். அப்போ செலவுகள் நஷ்டங்கள் ஏற்பட தான் ஏற்பட்டிருந்தால் இதுவரை நாள் வரைக்கும் இருந்திருக்கும். வரக்கூடிய பணங்கள் எல்லாமே வராமல் நிற்கும். லோனு சேங்ஷன் ஆகிடும், ஆனால் கைக்கு வராது. ஒருத்தர் தரேன்னு சொல்லியிருப்பார், ஆனால் அவர் கையிலேருந்து உங்கள் கைக்கு வராது, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வராது. நான் ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லியிருப்பார், செக் போட்டு தரேன்னு சொல்லியிருப்பார், இல்லை வீட்டுக்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார், எல்லாமே தள்ளி போயிருக்கும். அதெல்லாமே இப்போது இந்த அதிசார குரு பயிற்சியால் உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு விரைகுரு வந்து ஜென்மகுரு தானே வந்திருக்காரு, ஜென்மகுருவில் கஷ்டங்களை தானே கொடுப்பார், ஜென்மகுரு வனவாசம்னு சொல்கிறாங்களே, அப்போ எப்படி கடகராசிக்கு நீங்கள் இது மாதிரி சொல்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியிலே அவர் உச்சம் பெறுகிறார். நல்லா கவனிச்சிங்க. உங்கள் ராசியில் ஜென்மகுருவாக வந்தால் கூட அந்த ராசியில் உச்சம் பெறுகிறார், ஃபுல் பவரோடு இருக்கார். அதுலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார். குரு பார்க்க தான் கோடி நன்மை, குரு இருக்க அல்ல. அது மூலம் புரிஞ்சுங்க. இப்போ அஞ்சாம் இடம் உங்களுடைய எண்ணம், செயல், வடிவம் எல்லாமே திட்டம் சக்ஸஸ் ஆகும். ஏழாம் இடம் கணவன் நன்மை உறவு, பங்குதாரர்கள் உறவு எல்லாமே சக்ஸஸ் ஆகும், பயணங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒன்பதாம் இடம் வாழ்க்கை. இதில் ஒரு விஷயம், பிறக்கிறோம் இறக்குறோம், நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை சொல்லக்கூடிய இடம் என்ன தெரியுமா? ஒன்பதாம் இடம். அதான் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியம் பாக்கியம் இருந்தால் தான் அவனுக்கு வீடு வாங்குகிற பாக்கியம் இருந்தப்பா வீடு வாங்கிட்டான்ப்பா. அவனுக்கு வண்டி வாங்குகிற பாக்கியம், சூப்பரான வண்டி அவனுக்கு பாக்கியம் இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டான். அவனுக்கு நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்க, அது நல்ல பாக்கியமாக அவனுக்கு அமைஞ்சது. இப்படி தானே சொல்லுவோம். அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் ஒன்பதாம். அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்லா புரிஞ்சுங்க. அப்போ ஏன் உங்களுக்கு பிரச்சனை வரும்? நல்லா தான் நடக்கும். அதனால தான் அப்படி சொன்னேன். அப்போ கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு விட்டதை பிடிப்பார்கள், இழந்ததை மீண்டும் வரும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், எல்லாமே நடக்கும். முழு முயற்சி எடுப்பாங்க, புதிய பதவி தேடி வரும், நூதனமான பொருட்சேர்க்கை ஏற்படும், ஆசை அபிலாஷைகள்லாம் கண்டிப்பாக நடந்தேறும், திறமைகள் வெளிப்படும், எல்லாமே நடக்கும். இதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் வரும்போது நீங்களும் கண்டிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை விரதம் இருக்கலாம், பெருமாளை வழிபடலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு இன்னும் அந்த பலன்கள் கூடும், நற்பலன்கள் கூடும். சாதாரணமாக கிடைக்கிறது கிடைக்கிறதும் நம்ம போய் இறைசக்தி வணங்கி இன்னும் அதிகமாக பெறலாம். இதுக்கு தான் அந்த பரிகாரம்னு சொல்கிறது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு மாறுகிறார். சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். முயற்சியால் ஜெயம். தன்னத்தனம் பிரயத்தனம் தெய்வத்தனம்வாங்க. அந்த தன்னத்தனம் சொல்கிறான் இல்லையா, தன்னுடைய முயற்சி, தன்னுடைய நான் தான் பண்ணது, நான் தான் செஞ்சேன், நான் தான் போய் பார்த்தேன், நான் தான் இந்த வேலையை முடித்தேன் அப்படி சொல்கிறீங்களா, அந்த மாதிரி வேலைகள்லாம் முடிஞ்சிடும். வெற்றி நிச்சயம். இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் வீடு, மனை, வாகனங்கள், வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணி பாருவாங்க, உடனே சுபகாரியம் நடக்கும், எல்லாமே நடக்கும். புரட்டாசி மாதத்தில் அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக நடக்கும். கலை நயமிக்க வீடாக இருக்கும். அந்த வீடு ரொம்ப அழகானதாக இருக்கும். ஒரு வண்டி வாங்கினாலும் அது அழகு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும், அப்பேற்பட்ட வண்டியாக இருக்கும். உங்களை பார்க்கும்போதே ஒரு மாற்றங்கள் ஏற்படும். எப்படி இருந்தவர் இப்படி மாறிட்டார் அப்படி தான் சொல்லுவாங்க. இதெல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்ததாக மூன்றாம் இடத்திலிருந்து செவ்வாயும் புதனும் மாறப்போகிறார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு மாறப்போகிறார்கள். அப்பொழுது செவ்வாயும் புதனும் இணையும் பொழுது சகோதர சாணமும் மாமன் மைத்துனர் வகை சாதனம் அந்த உறவும் பலப்படும். இதனால் வரைக்கும் கடகராசிக்காரங்க இந்த மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்தது நிறைய பிரச்சனை, சகோதர சகோதரியால் பிரச்சனை. பெரும்பாலும் இளைய சகோதரர் மூலிமா நிறைய பிரச்சனை வந்து போயிருக்கும். சில பேருக்கு கோர்ட்டு கேஸ்னு கூட போ ஆயிருக்கும். அவங்க வாய்மூடி கவனமாக மௌனமாக இருந்திருக்கலாம், சண்டை சச்சரவு போகாமல் இருந்தால் தப்பிச்சிருக்கலாம். கோபத்தை பாராட்டியிருந்தாங்கன்னா, பேசக்கூடாத பேசியிருந்தாங்கன்னா, கேட்கக்கூடாத கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வழக்குகளை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து அந்த வழக்குகள் திசை மாறும், சமாதானமாயிடும், வாபஸ் ஆகிடும். அப்படி தான் நடக்கும். இங்கே செய்யக்கூடிய எரிபரிகாரம் பார்க்கும்பொழுது அம்மன் வழிபாடு ரொம்ப வந்தது. உக்கிர தெய்வங்களை வழிபட்டு வரலாம். வாராகி அம்மன், அங்காள பரமேஸ்வரி, பிரத்யங்கரா, பெரும்பாலும் நிலவை தரித்த அம்மன், காஞ்சி காமாட்சி, ராஜராஜேஸ்வரி இவங்களாம் இருப்பாங்க. அந்த அம்மன் வழிபட்டு வரலாம். செய்யக்கூடிய தானம் பார்க்கும்போது திருநங்கைகளுக்கு நிறைய தானம் பண்ணலாம். அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுக்குறது இல்லாமல் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு தங்க இல்லாமல் எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். கணவனால் கைவிடப்பட்டவர்கள், கணவன் இழந்தவர்கள், இவங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால நல்ல சிறப்போட வந்து வந்துடுவீங்க. உங்களுடைய திறமைகளுக்கு உண்டான பரிசு இந்த புரட்டாசி மாதத்திலே கண்டிப்பாக கிடைக்கும். திறமையை வளர்த்துக்கலாம், அழகாக வளர்த்துக்கலாம், அந்த ரெண்டுமே வளரும். கடகராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி மாதத்திலே உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். உங்கள் அழகு மிளிரும், திறமை வளரும், இரண்டுமே நடக்கும் கண்டிப்பாக.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.